இந்த 141ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் தாவீதின் சங்கீதமாக இருக்கிறது. கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என்னிடத்தில் வர தீவிரியும், நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிற சத்தத்திற்கு செவி கொடும்.
செவிகொடும்.
தீவிரியம்னா ரொம்ப சீக்கிரமா வாங்க ஆண்டவரே. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
வரப்போகிறேன்.
சங்கீதக்காரன் சொல்றான், ரொம்ப சீக்கிரமாய் தீவிரியம் ஆண்டவர், ஏன்னா என்னிடத்திற்கு வர தீவிரியம், நான் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் சத்தத்திற்கு செவி கொடு சொல்லிவிட்டு, என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவுது.
என் கையில் அந்தி பலியாகவும்.
அப்படி என்னன்னா, இயேசு கிறிஸ்து பிறந்த போது என்னென்ன காரியங்களை செஞ்சாங்க? அந்த கிழக்கில் சாஸ்திரிகள் வந்து என்ன செஞ்சாங்க? தூப வர்க்கம்,
வெள்ளை போலம், பொன்
வெள்ளை போல, வெரி குட், எல்லாத்தையும் படைச்சாங்க. ஆனால் இங்கன்னா பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி என்பது அந்த ஒரு குழந்தை பிறந்த உடனே நம்ம போயிட்டு அங்கே பிரதான ஆசாரங்கிட்ட அதை காண்பித்து நம்ம பலி செலுத்தணும். ஆனால் சங்கீதக்காரன் சொல்கிறான், என் விண்ணப்பமே உமக்கு தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவுதுன்னு சொல்லிவிட்டு சொல்கிறாரு. கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசல்களை காத்து கொள்ளும்.
காத்துக்கொள்ளும்.
நல்லா கவனிங்க எனக்கு அன்பான தேவ பிள்ளைய, எல்லாவற்றையும் பார்க்கலும் வாய் தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இதில் தேவனை துதிக்கவும் செய்யலாம், தேவனை என்ன செய்கிறாங்க? தூஷிக்கவும் செய்கிறாங்க. நல்லா கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, மனுஷர் சில நேரத்தில் புகழ செய்கிறாங்க, அதே மனுஷர் என்ன செய்கிறாங்க? தூஷிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம வாய்க்கு நம்ம முதல்ல காவல் வச்சுக்கோம். அமைதியாக இருந்தால் மூடனும் கூட என்ன தெரியுமா, புத்திசாலி மாதிரி தெரியுமான்னு சொல்லி பைபிளில் இருக்குது. எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. யாக்கோபு நிருபக்காரன் அப்படி சொல்கிறான், அவன் தன் நாவை அடக்காதவன் எப்படி இருக்கிறானா வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு நிருபக்காரன் சொல்லும் பொழுது தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபு எப்படியாய் சொல்றாரு வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூணாம் அதிகாரமா? ரைட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அப்படியே நாவானதும்
அப்படியே நாவானதும்
சிறிய அவயமாயிருந்தும்
சிறிய அவயமாயிருந்தும் பெருமையானவைகளை பேசும்.
பெருமையானவைகளை பேசும். பாருங்கள், சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காற்றை
சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காற்றை கொளுத்தி விடுகிறது.
நாவும் நெருப்புதான். அது அநீதி நிறைந்த உலகம்.
உலகம்
நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி
நாவானது முழு சரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும்
ஆயுள் சக்கரத்தை கொளுத்துகிறது. நரக அக்கினியினால்
நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும்.
இருக்கிறது.
ஆமா, நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த நான் வாய் திறக்கிறது எதுக்காக திறக்கணும்னு சொன்னா, உம்மை துதிப்பதற்கு மாத்திரமே திறக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
மற்றவர்களை பற்றி நம்ம செய்யக்கூடாது, பேசுறதுக்கு நம்ம நாவை திறக்கவே கூடாது. அதுதான் சொல்றாரு, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும், என் தலை அதை அல்ல தட்டுவதில்லை, அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பாஸ்டர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா என்ன செய்யுது? முதல்ல கோபம் வரதான் செய்யும், வரத்தான் செய்யும். கர்த்தருக்கு சோதி. இப்பெல்லாம் நான் ஒன்றும் சொல்கிறதில்ல. நாங்கள் சபையில் இருக்கும்போது பயங்கரமான காரியம்லாம் நடக்கும். ஆனால் எதுக்குன்னா, இதெல்லாம் யாருக்காக நம்ம சிக்ஷிக்கிறாரு? கடவுள் நமக்காகத்தான் நம்ம சிக்ஷிக்கிறார். இப்போ வேத வசனம் நம்ம சிக்ஷிக்கணும். எந்த ஒரு வசனமும் எப்போ பார்த்தாலும் ஆசீர்வாதமாக இருந்தால் நல்லா இருக்காது. சில நேரங்களில் கசப்பான வார்த்தை நமக்குள்ள கசப்பான மருந்து தான் நோய்களை குணமாக்கும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ நீதிமான்களாக இருக்கிற மனுஷர்கள் என்னை குட்டும் பொழுது அது என் தலைக்கு எப்படி இருக்குது?
எண்ணெயை போல்
ஆமாம், எண்ணெயை போலன்னா எண்ணெய் தலை காஞ்சி போயிருக்க தலை எப்படி இருக்கும்? எண்ணெய் போட்ட தலை எப்படி இருக்கும்? எண்ணெய் போட்டால் எப்படி இருக்கும்? ஷைனிங்காக இருக்கும். அது வேறு விஷயம். குளிர்ச்சியாக இருக்கும். என்னது என்ன சொல்லுவாங்க? எண்ணெய் தேய்க்கலாம் என்ன ஆகிடும்? சூடாகிடும். ஏன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க? இப்போ எண்ணெய் தேய்ச்சி யாரும் குளிக்கிறதே கிடையாது. அது வேறு விஷயம். என்ன சனிக்கிழமானா புதன்கிழமானா என்ன செய்யுது? உடனே கூப்பிட்டு எண்ணெயை ஊற்றி, ஏன்னா எண்ணெய் விற்கிற விலைக்கு தேய்க்க முடியாது. எண்ணெயை போட்டு குளிப்பாட்டி சுடு தண்ணி வச்சு குளிக்க வச்சு எல்லா மருந்து எல்லாம் பேதி மருந்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு ஒரு வழி பண்ணுவாங்க அப்போல்லாம். இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கண்டது தின்ட்டு அப்படி போக வேண்டியதுதான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீதிமான்கள் குட்டும் போது நம்ம அது என்ன செய்யுமா? தலைக்கு எண்ணெயை போல அதை ஏற்றுக்கொண்டு அதன் படியாய் நடக்கும்போது தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்றான், நீதிமான் தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும். பிரசங்கத்தெல்லாம் வந்து நான் அப்படி தான் எதிர்பார்ப்பேன். எப்பவுமே நான் போனால் கூட பிளஸ்ஸிங்கிறது ஆண்டவரால் ஒரு நிமிஷத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய காரியம். சர்ச்சை விட்டு வெளியே போகும்போது ஒன்று ஆசீர்வதிச்சிடுவார்.
அல்லேலூயா சொல்லுவோமா? ஆனால் அந்த ஸ்டெப்பில் நம்ம வளர்றது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை சிட்சித்து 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 பிரச்சனையாக இருக்கும், போராட்டமாக இருக்கும். ஏண்டா ஆண்டவர் நம்ம விசுவாசிச்சோன்னு கூட மாதிரி தெரியும். சில நேரம் பிசாசு பலவிதமான நெருக்கங்களை போராட்டங்களை நம்மளோட வாழ்க்கையில கொண்டு வருவான். ஆனால் அந்த நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
ரெண்டாவது அவன் சொல்றான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 7ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
பூமியின் மேல் ஒருவன் மரத்தை வெட்டி எங்கள் எலும்புகள் பாதாள வாய்க்கு நேராய் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது.
பூமியின் மேல் ஒருவன் மரத்தை வெட்டி பிளக்கிறது போல, ஆமா, அந்த அளவுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் எங்க வாழ்க்கை இருக்குது. எங்கள் எலும்புகள் எப்படிதான் பாதாள வாய்க்கு நேராய் சுதறடிக்கப்படுது. ரெண்டு காரியம் இருக்குது இல்லையா? ஒன்று பரலோகம், இல்லைன்னா பாதாளம். பாதாளத்தில் 4 இருக்குது. புறம்பான இருள், நரகம், பாதாளம், எரிகிற அக்கினி. இப்படி 4 விதமான காரியங்கள். அந்த இடத்துல போய் நாங்கள் இருந்தாலும் கூட, அந்த சுச்சுவேஷன் நாங்கள் இருந்தால் கூட, அவர் சொல்றாரு பாருங்களேன், ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, உம்மை நம்பி இருக்கிறேன், என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயோ. எவ்வளோ ஒரு அழகான ஒரு பாட்டு பாருங்க. இதில் அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் நான் போயிட்டா கூட என் கண்ணு எங்கே இருக்குது? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு எனக்கு ஒத்தாசை வரும்.
ஏறெடுக்கிறேன்.
சங்கீதக்காரன் ரொம்ப அழகாக தெளிவாக இருக்கிறான். உங்க கண்ணு எங்கே இருக்கணும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு தான் எனக்கு ஆண்டவர் செய்ய போறாரு, ஒத்தாசை வரும். அல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டாவதாக கடைசியாக சொல்றாரு, 8ஆம் வசனத்தை வாசிப்பா, 9ஆம் வசனம் வாசிங்க.
அவர்கள் எனக்கு வைத்த கண்ணி
அவர் எனக்கு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும்
அக்கிரமக்காரரின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி ரட்சியும்.
சுருக்குகளுக்கும்
துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அகப்படுவார்களா?
அகப்படுவார்களாக, நானோ அதற்கு தப்பி கடந்து போவேன்.
நானோ தப்பி கடந்து போவேன்.
பிசாசு நேரத்தில் நமக்கு பயங்கரமாக கண்ணி வைப்பான், நமக்கு தெரியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? கண்ணி வைப்பான், சுருக்கு வைப்பான். சுருக்கு வச்சதெல்லாம் பிடிப்பாங்க. மிருகங்கள் என்ன செய்வாங்க? கண்ணி வச்சு பிடிப்பாங்க. எல்லாத்தையும் போய் கண்ணி வச்சாதான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்ன செய்யும்? பறவைகளுக்கு வலையில் என்ன செஞ்சிடுவான்? தானியத்தை விதைப்பான். பறவையோட நோக்கம் என்ன தெரியுமா? நேராக தானியத்தின் மேலே தான் என்ன இருக்கும். அது போய் அங்கே இறங்கி அந்த தானியத்தை எடுக்கும் போது கால் என்ன செஞ்சுக்கும்? மாட்டிக்கும். இப்போ இன்றைக்கி அப்படி தான் பிசாசு. நீங்கள் அநேக வாலிப பிள்ளைகளும் சரி, வாலிப சகோதரர்களும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு உலகத்தின் பாதையிலே தன்னை பிசாசு திருப்பி வைத்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா சொல்லுவோமா? உலகத்தின் பாதை, உலகத்தில் எங்கெல்லாம் எதுவாக இருக்குதோ அங்கெல்லாம் போகும்படியாக செஞ்சிருக்கிறான். அப்போது அந்த பாதைகளுக்கு நாம் தப்பிக்கணும்னு சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியினுடைய ஒத்தாசை நமக்கு வேணும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஆனாலும் அவர் எனக்கு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கு அக்கிரமக்கார சுருக்கம் என்னை விலக்கி. ஆமாம், கண்ணி தெரித்தது நாம் தப்பினோன்னு பைபிளில். ஒரு நாள் பிசாசு நமக்கு கண்ணி வைக்கிறான், எப்படியாவது நம்மை அழிக்கும்படியாய், விசுவாச பாதையை விட்டு விலகி போகும்படியாய், நம்மை பலவீனப்படுத்தும்படியாய், நமக்கு வியாதியை உண்டாக்கும்படிக்காய், நம்மை போராட்டத்துக்கு. ஏன்னா ஆண்டவர் செலக்ட் பண்ணால் சும்மா கிடையாது, டெஸ்ட் வைப்பாங்க. இல்லையா சொல்லுவோமா? இந்த ஆப்பிரிக்காவில் என்ன செய்வாங்களாம், தண்ணி கிடைக்காதான். தண்ணி கிடைக்காத சூழ்நிலை என்ன செய்வாங்களாம், ஒரு மர பொந்துக்குள்ளே நிறைய விதைகளை போட்டுருவாங்களாம். ஒரு குரங்கு வந்து பார்க்குற மாதிரி போட்டுருவாங்களாம். அந்த குரங்கு என்ன செய்யுமா, நேராக கையை என்ன செய்யும், பொந்துக்குள்ளே விட்டுரும். ஆனால் அந்த விதையை போய் என்ன செய்யும், பிடிச்சிக்கும். பிடிச்ச உடனே அப்படி கையை ஃப்ரீயாக விட்டால் வெளியே வந்துடும். ஆனால் அது தேவைன்னா விதை கையை விட்டுன்னு வெடிச்சுன்னு கிடக்கும். விதையும் விடாது, கையை விட்டால் தான் விதை கீழே விழும், கை எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு என்ன தெரியாது, கையை விட்டு இழுத்துனே இருக்குமா, ரொம்ப நேரம் இழுத்து நிற்குமா. அது மாதிரி தான் உலகத்தின் காரியத்தை சிக்கி கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், ரொம்ப நேரமாக கையை இழுக்க முடியும். உடனே அவன் வருவான், வந்துட்டு நான் பண்ணுவான், அந்த குரங்கு என்ன செஞ்சிருவான், விடுவிச்சு கயிறு ஒன்று கட்டி அந்த குரங்கை விடுவானாம். ஏன்னா அந்த விதைக்குள்ள போடும்போது சில உப்புக்கள் சேர்ந்து சில காரியத்தை போடுவானாம். அந்த உப்பை சாப்பிட்ட உடனே குரங்கு என்ன ஆகிடும், தாகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். உடனே இது என்ன செய்யுமா, தண்ணியை தேடி போகுமா. தண்ணி எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி போகும்போது இவங்க பின்னாடியே போயிட்டு தண்ணியை கண்டுபிடிப்பாங்களாம். அந்த மாதிரி இன்னைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசு ஒவ்வொரு நாளும் யோபுக்கு ஒரு கண்ணியை வச்சான். நீங்கள் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை பாருங்கள், எல்லாருக்கும் ஒரு கண்ணியை பிசாசு வச்சா ஒரு சிலர் அதில் விழுந்துடுறாங்க, ஒரு சிலர் அதுலேருந்து ஜெயிச்சு ஜெய கிறிஸ்துவுக்கு முன்பாக சாட்சியாக இருக்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? பாட்டு கூட பாடுறோம், கன்னிகளில் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும். ஆமாம், கன்னிகளில் ஒவ்வொரு நாளும் சிக்காதபடிக்கு நம்ம நேராக வழியை கரெக்டாக பார்த்து போகணும்னு சொன்னால் பரலோகத்துக்கு போயிடலாம். அல்லேலூயா சொல்லுவோமா? சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அகப்படுவார்களாக. அப்போ யார் கண்ணி வச்சானோ அவனை வலையில் என்ன செஞ்சிருவான், அகப்பட்டுருவான். நானும் அதற்கு தப்பி கடந்து போவேன். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம், அவரால் ஒரு சேனைக்குள்ள நம்மால் பாய முடியும், ஒரு மதிலை தாண்டும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் பேசின வார்த்தைகளுக்கு நாமெல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?